8வது பாடல் சுந்தரியே என்று தொடங்குகிறார். அம்பாளை பேரழகியே என்று கூப்பிடுறார். சுந்தரியே, என்னுடைய தந்தை ஈசனின் துணைவியே, எனக்கு என்றென்றும் துன்பம் தரும் பாசம் பந்தம் இவற்றையெல்லாம் விரைவில் உன் கருணை கொண்டு அழித்து விடுவாய். சிந்தூர வர்ண நிறத்தவளே, மகிஷாசுரனை வென்று அவன் தலைமேல் கால் வைத்து அவனுடைய அகந்தையை அழித்த துர்க்கையே, நீல நிறமுடையவளே, காளியே, உலகெல்லாவற்றுக்கும் நீ தாயானாலும் என்றென்றும் வாழும் கன்னிகையாக இருக்கிறாய். வேத நூல்களை வைத்திருக்கும் பிரம்மதேவனின் திருமுகத்தை கைத்தலத்தில் வைத்திருப்பவளே, உன்னுடைய பாத மலர்கள் என்றென்றும் என் நினைவில் நிலையாக நிற்கின்றன, என்றென்றும் நிற்க வேண்டும். எப்போதும் நான் உன்னை நினைத்து கொண்டிருக்கணும். இந்த பாசம் பந்தம் இதெல்லாம் எனக்கு இல்லாமல் போகணும். அதுக்கு உன்னுடைய அருள் வேணும். உன்னுடைய அருள் இருந்தால்தான் நான் உன்னை வந்து சேர்ந்து அடைய முடியும் என்று வேண்டுகிறார். பாசம் பற்று நீங்கி பக்தி மேலோங்க இந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள்.